அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதினைந்தாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்று ஹஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி எட்டு மேஷலக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் தாண்டி வந்திருக்கீங்க. ஆனாலும் அந்த பிரச்சனைகள் மீண்டும் மீண்டும் என்னுடைய வாழ்க்கையில் வந்துட்டே இருக்குது, அதை எப்படி சமாளிக்கிறதுனே தெரியல அப்படின்னு கவலைப்படுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வுகள் சொல்லப்படும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நடப்பவை அனைத்தும் சிறப்பாக இருக்கும். இன்று சௌகரியங்களை அனுபவித்து மகிழ்வீர்கள். முக்கிய முடிவுகள் எடுக்க இந்த நாளை பயன்படுத்தலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். பணிக்கு சிறந்த அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையான உறவு முறையை மேற்கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே திருப்தியான நிலை காணப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மேம்படுத்துவீர்கள். இன்று அதனை உங்கள் வளர்ச்சிக்கு பயன்படுத்துவீர்கள். புதிய முதலீட்டு முடிவுகளை எடுக்க நல்ல வாய்ப்பு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக அமையும். சரியான நேரத்தில் உணவு உட்கொள்வது நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமூகமான பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும் உற்சாகமான வாய்ப்புகள் உங்களது ஆர்வத்தை மேம்படுத்தலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். செயல்திறனுக்கு சிறந்த அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அபரிவிதமானதாக இருக்கும். நிதி வளர்ச்சி உற்சாகம் அளிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்துடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பாதையில் தடைகள் காணப்படலாம். மகிழ்ச்சி நிலவ எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எதையோ இழந்தது போன்ற உணர்வு உங்களிடம் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. பணிகளை மகிழ்ச்சியாக மேற்கொள்ள இயலாத வகையில் சில தடை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று எளிதில் நீங்கள் உணர்ச்சி வசப்பட வாய்ப்புள்ளது. இந்த உணர்வை தவிர்க்க மிக நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். நகைச்சுவை அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவிற்கான வாய்ப்பு குறைவு. நீங்கள் அதிக பணம் செலவு செய்ய நேரிடலாம். எனவே முக்கியமான நிதி திட்டங்களை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நெருங்கிய நண்பர் ஒருவரின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது சற்று உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்களுக்கான சாதகமற்ற நாளாக இருக்கலாம். உங்களை உற்சாகமாக வைத்துக்கொள்ள வேண்டியது நல்லது. உங்களை சுற்றி உள்ளவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள வேண்டியது சிறப்பு. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிக அதிக பணிகள் காரணமாக திருப்தியான நிலை காணப்படாது. கடினமானதாக காணப்படலாம். மேலதிகாரிகளுடன் சில பிரச்சனைகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் எதிர்மறை எண்ணம் காணப்படலாம். இது உங்களை துணையுடனான உறவை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண புழக்கம் குறைவானதாக இருக்கும். நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமான நாளாக அமைகிறது. நிறைய வாய்ப்புகள் இன்று காணப்படும். உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இன்று பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். கூடுதல் பண வரவு காணும் வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வீர்கள். துணையுடன் தரமான நேரத்தை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களது கையில் இருக்கக்கூடிய பணம் போதுமானதாக இருக்கும். நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன உறுதி காரணமாக நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். இன்று தேக ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். நம்பிக்கை அதிகமாக காணப்படும். இலக்கை வெற்றிகரமாக அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நன்மையான பலன்கள் கிடைக்கும். பணிகளை சரியான நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மிகவும் மகிழ்ச்சிகரமானதாக இருப்பீர்கள். இன்று துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக மகிழ்ச்சி உற்சாகமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமானதாக இருக்கும். கையில் இருக்கக்கூடிய பணம் திருப்திகரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். இன்று உங்களிடம் நிறைந்து காணப்படும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக அமையும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையுடனும் உறுதியுடனும் செயல்பட வேண்டும். விரைவான அணுகுமுறையை தவிர்க்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை அதிகமான பணிகள் உங்களுக்கு சவால் நிறைந்ததாக காணப்படலாம். இது சில சமயங்களில் நீங்கள் உணர்ச்சி வசப்பட நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் குழப்பமான மனநிலையை வெளிப்படுத்துவீர்கள். இது சிறந்தது கிடையாது. இன்று அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. இல்லையெனில் ஏமாற்றம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சீரானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய குறைபாடு இன்று காணப்படலாம். ஆற்றல் குறைந்து காணப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எளிதில் வெற்றி கிடைக்க சாத்தியம் உள்ளது. உங்களது திறமையான தகவல் தொடர்பின் மூலமாக மற்றவர்களை மகிழ்விப்பீர்கள். உங்கள் அணுகுமுறையை இன்று வெற்றி சிகரங்களை தொட உங்களுக்கு உதவும். பணியை பொறுத்தவரை இன்று சவாலான பணிகளை எளிதில் எதிர்கொள்வீர்கள். பணிகளை எளிதில் விரைந்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையாருடன் நல்ல புரிந்துணர்வை பகிர்ந்து கொள்வீர்கள். நட்பான அணுகுமுறை அவர்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கையிருப்பு பணத்தை கொண்டு வசதியாக இருப்பீர்கள். பணத்தை பயனுள்ள விதத்தில் பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன உறுதியின் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமான முடிவுகள் காணும் நாளாக அமைகிறது. வெற்றி பெறுவதற்கு தேவையான உறுதியும் ஆற்றலும் காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சீரான உறவை பராமரிப்பீர்கள். நல்ல பிணைப்பு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சேமிப்பு நிலை உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. விளைவுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்க நீங்கள் அனுசரணையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று திறமையை மேம்படுத்த நீங்கள் சிறந்த கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். திட்டமிடுவதன் மூலமாக விரும்பிய பலன்களை அடையலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அதிருப்தி மற்றும் அசௌகரியம் உணர்வீர்கள். வேறுபாடான அணுகுமுறை மற்றும் துணையுடனான உறவை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று லாபம் நஷ்டம் இரண்டும் கலந்து காணப்படும். நீங்கள் பண பரிவர்த்தனைக்கான ஆவணங்களை முறையாக பராமரிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சிறப்பாக இருக்க தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் அதிக கவனம் தேவை. உங்களை குழப்பக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டியது நல்லது. நெரு நெருங்கியவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளில் கவனம் தேவை. பணியை பொறுத்தவரை இன்று தவறுகளை செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். பணிகளை கவனத்தோடு மேற்கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதங்கள் செய்வீர்கள். உறவில் நல்லிணக்கம் காண இத்தகைய நடத்தையை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. மனக்குழப்பங்களில் இன்று ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமான நாளாக அமைகிறது. இன்று நேரம் உங்களுக்கு சாதகமானதாக உள்ளது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு வளர்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் உறுதியுடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் சிறந்த வளர்ச்சி உடையதாக இருக்கும். சக பணியாளர்களுடன் சிறந்த உறவை பராமரிப்பீர்கள். பணிக்கான பாராட்டும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் நம்பிக்கையான வெளிப்படையான அணுகுமுறையை மேற்கொள்ள முயற்சி செய்யுங்கள். இந்த உறவை உறவு முறையை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு காணப்படலாம். பாதுகாப்போடு இருக்க சரியான சேமிப்பு முறை மேற்கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். நம்பிக்கையான உணர்வு காரணமாக உங்களது ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக உடனடியாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.